தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
நேற்றைய தினம் திருமறை Quran எவ்வாறு உலகத்திலே தோன்றக்கூடிய புதிய புதிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறது, எவ்வாறு அந்த தீர்வை உலகத்திற்கு வழங்கி கொண்டிருக்கிறது என்ற தத்துவங்களை பார்த்தோம். அதிலே மொழி சம்பந்தமாக சொல்லுகிற பொழுது Tamil மொழி பேசக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை ஒரு கோடி என்ற ஒரு தகவலை நேற்றைய தினம் சொன்னோம். ஒரு கோடி அல்ல, பத்து கோடிங்கிறத ஒரு கோடின்னு வாய் தவறி சொல்லி பத்து கோடின்னு மண்டையில நினைச்சுக்கிட்டு பத்து கோடியை சொல்றோன்ற நினைப்புல ஒரு கோடின்னு வார்த்தை தவறுதலா வந்துருச்சு. சகோதரர்கள் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக திருமறை Quran இன்றைக்கு நவீன கால பிரச்சனைகளுக்கெல்லாம் என்னென்ன முன் வந்து கொண்டு வந்து வைக்கிறோமோ அத்தனை கேள்விகளுக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் மிக தெளிவான அழகான வழிகாட்டுதலை முன்வைக்கிறது. அதிலும் குறிப்பாக உயிரின பெருக்கம். இன்றைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிற பல்வேறு உயிரினங்கள், மனித குலம் முதற்கொண்டு விலங்குகள், கால்நடைகள், பறவைகள், மீனினங்கள், பூச்சி, புழு ஆகிய எத்தனையோ பல்வேறு உயிரினங்கள், மரம், மட்டை, செடி கொடிகள், அந்த அடிப்படையில் அமைந்திருக்கிற உயிர்கள், இப்படி எல்லா உயிர்களும் தன்னைத்தானே பெருக்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு உயிரை அல்லாஹ் ஆரம்பத்தில் படைத்தான். அந்த உயிர் அடுத்த உயிரை தனக்கு பிறகு இரண்டு மூன்று உயிர்களை உருவாக்கிவிட்டு அது மரணிக்கிறது. அதற்கு பிறகு வரக்கூடியது அது மீண்டும் உயிர்களை உருவாக்குகிறது. இப்படியாக உயிரின பெருக்கம் என்பது பல்கி பெருகிக் கொண்டே போகிறது. மனித குலத்தினுடைய எண்ணிக்கை பெருக்கம் ஒன்றிலே துவங்கி அறுநூறு கோடியை தாண்டி இன்றைக்கு உலகம் சென்று கொண்டிருக்கிறது. ஒருபுறத்திலே மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தவறான புரிதலினால் உண்டான கோஷங்களும் கோரிக்கைகளும் பல்வேறு அரசாங்கங்களின் சார்பிலே வைத்துக் கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில இந்த உயிரின பெருக்கம் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் அற்புதமான தகவல்களை உலகத்திற்கு சொல்கிறது. குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு உயிர்களையும் ஒவ்வொரு விதமாக அதனை ஆய்வு செய்து பார்த்தால் எவ்வாறு இனப்பெருக்கம் நடைபெறுகிறது என்பதனை ஆய்வுக்கு நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஒவ்வொரு உயிர்களை ஆய்வு செய்கிற பொழுதும் அதிசயத்தக்க வகையிலே வித்தியாசமான முறையிலே இந்த உலகத்தை எல்லாம் படைத்தாளக்கூடிய இறைவனுடைய வேதம் தான் இந்த திருமறை Quran என்பதை அசைக்க முடியாத நம்பிக்கையை நமது உள்ளத்திலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையிலே அது அற்புதமான பல செய்திகளை தன்னகத்தை கொண்ட ஒரு துறையாக இந்த உயிர்களை பெருக்கக்கூடிய உயிரின பெருக்கம் குறித்த துறை இருக்கிறது. மனிதர்கள் உயிர்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது. அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே குறிப்பிட்ட விந்தணுக்கள் இணைந்து கருமுட்டைகள் இணைந்து ஒரு பத்து மாத காலங்கள் தாயின் கருவறையில் இருந்து அப்படி மனித கரு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் எடுத்துக்கொண்டால் பெரும்பாலான ஜீவராசிகள்ல பெண் இனம்தான் குழந்தைகளை, அடுத்த உயிர்களை கொண்டு வந்து உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய இனமாக பெரும்பாலான இனங்களில் பெண் இனத்தை தேர்வு செய்திருக்கிறார். ஆனால் வித்தியாசமான முறையிலே சில இனங்களை ஆய்வு செய்து பார்த்தால் ஆண் இனம்தான் குழந்தை பெற்றெடுக்கிற இனமாக சில இனங்களில் இருக்கிறது. உதாரணமா கடல்ல எத்தனையோ வகையான உயிரினங்கள் இருக்கிறது. கடல் வாழ் உயிரினங்கள் எக்கச்சக்கமா பட்டியல் போடுறாங்க கடல் அறிஞர்கள். அதுல ஒரு உயிரினம் கடல் குதிரை, கடல் பன்றிம்பாங்க, கடல் நாயும்பாங்க, கடல் கழுதம்பாங்க. கடல்ல குதிரை, கடல்ல குதிரைன்னா நம்ம குதிரை மாதிரி குதிரைன்னு நினைச்சுக்க கூடாது. உள்ள யாரோ ஏறி உட்கார்ந்து சவாரி செஞ்சு ஓட்டிட்டு போறாங்க போல இருக்குது, போருக்கு போகும்போது அப்படி அந்த அர்த்தத்திலே அது ஒரு வகை மீனினம், அதற்கு அப்படி பெயர் சூட்டி இருக்கிறார்கள். அந்த கடல் குதிரை என்ற அந்த உயிரினத்தை எடுத்துக்கொண்டால் அதுல பாத்தீங்கன்னா இனப்பெருக்கம் செய்ய வேண்டிய தேவை ஏற்படக்கூடிய கட்டத்தில் அந்த ஆண் இனமும் பெண்ணினமும் சேர்கிறது. பெண்ணினம் என்ன பண்ணுதுன்னா ஆணினத்தோடு சேர்கிற பொழுது அதிலும் அதிலும் இருக்கக்கூடிய அந்த கரு, சினை முட்டை இருக்கிற கரு, அந்த முட்டையை ஆணுடைய வயிற்றுல போட்டு வந்துருது. ஆணுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பையில அந்த முட்டை விழுகிறது. அந்த முட்டையில அந்த ஆண் குதிரையினுடைய ஆண் இனத்தினுடைய விந்தணுக்கள், உயிரணுக்கள் அதன் மேல் போடப்பட்டு அதிலே கரு உருவாகி அது குட்டிகளை ஈண்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி அது கடலுக்குள்ள சொல்றாங்க. இப்படி நிறைய ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதவிதமா தேனியை சொல்றாங்க. ராணி தேனிங்கிறாங்க, அதுதான் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய தேனி. ஒரே ஒரு தடவை குடும்ப வாழ்க்கையில ஈடுபடு, ஒரு தடவை ஒரு ஆண் தேனியோடு இணையுது, அத்தோடு சரி காலா காலத்துக்கும் சாகிற வரைக்கும் முட்டைகளை கொடுத்து கொண்டே இருக்கு. மத்த மத்த உயிர்களை எல்லாம் எடுத்துக்கொண்டோம்னா ஒரு தடவை ஈடுபட்டா அதுக்கு பிறகு மீண்டும் ஈடுபடணும், மீண்டும் மீண்டும் தேவை ஏற்படும். ராணி தேனியை பற்றி சொல்றா, ஒரு தடவை ஈடுபடுது சாகிற வரைக்கும் அந்த ஒரு தடவை சேர்ந்த அந்த இணைப்பை வைத்துக் கொண்டு அவை முட்டையிட்டுக் கொண்டே இருக்கிறது, தனது இனப்பெருக்கத்திற்கான வாசலை திறந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி இப்படி அந்த பக்கத்துல சொல்றாங்க. ஒவ்வொரு புறத்திலும் உண்டான இந்த உயிரின பெருக்கம் ஆச்சரியமான பல்வேறு தகவல்களை வைத்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித இனத்தை பெருக்குவதற்காக என்ன வேலையை செய்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அடிப்படையாக உயிரினம் மனித இனம் இந்த உலகத்துல வாழணும், மனித இனம் உலகத்துல தலைத்து நீடிச்சு நிக்கணும். அதுக்காக ஒரு ஒவ்வொரு மனுஷனுமே விரும்பித்தான் தன்னுடைய பிள்ளைகளை தனது வாரிசுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை வைக்காம கண்டிப்பாக தேர்ந்தெடுத்தே தீர வேண்டும் என்கிற விதமாக மனிதனை இறைவன் ஒரு செட்டம் செய்கிறான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் மத்தியிலே ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துகிறான். ஆண் பெண் ஈர்க்கிறோம்ல, பெண்ணை ஒரு ஆண் ஈர்க்கிறாள், ஆணை ஒரு பெண் ஈர்க்கிறாள். இது மாதிரி ஆண் பெண் ஈர்ப்பு இருக்கிறது. மனித உல விருத்தியினுடைய சந்ததிகள் பெருக்கத்தினுடைய அடிப்படையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கதான் வச்சிருக்கிறான். ஆணும் பெண்ணும் நேசம் கொள்ளுதல், இந்த மைய புள்ளியில தான் மனித குலத்தினுடைய இனப்பெருக்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமைத்து வைத்திருக்கிறான். ஒருவர் மீது இன்னொருவருக்கு விருப்பம் இல்லைன்னு வச்சுக்குவோம். ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு வெறுப்பு தான் இருக்குது. ஆம்பளையை பார்த்தா பொம்பளைக்கு வெறுப்பா இருக்குது, பொம்பளையை பார்த்தா ஆம்பளைக்கு வெறுப்பா இருக்குது. எங்குடி மனுஷன் தலைக்கும் நாம எவ்வளவு பேர் இருக்கிறோமோ இத்தோட மூத்தாயிரும், அத்தோட மனிதன் அழிஞ்சு போயிடும். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி தர்றான் முப்பதாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஓராவது வசனத்துல, ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளது உங்களிலிருந்தே உங்களுக்கு ஒரு ஜோடியை நீங்கள் அமைதி பெறுவதற்காக இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். உங்களுக்கிடையிலே அன்பையும் இரக்கத்தையும் இறைவன் உருவாக்கி இருக்கிறான். அது அவனுடைய சான்றுகளில் உள்ளது, அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்று திருமறை Quran சொல்லு. அதை சிந்திச்சு பார்த்தாலே இறைவனையும் இறைவனுடைய ஆற்றலையும் அவன் இந்த உலகத்திலே செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலைகளையும் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுல தான் மனித இனத்தினுடைய அடிப்படை இனப்பெருக்கத்திற்கான அடிப்படை வேலைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செஞ்சு வைக்கிறான். இப்போ அப்படியே இனம் பெருகிக்கிட்டே இருக்குது. ஆணும் பெண்ணும் இணைந்து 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 பெருகி கொண்டே இருக்கிறது. பல வருஷங்களா இணை பெருகிக்கிட்டே இருக்கு. பல கோடி ஆண்டுகளாக இனப்பெருக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. சாதாரணமா நடக்குது, ஆணும் பெண்ணும் இணைகிறாங்க, நடக்குது. முந்தைய காலத்துல சில நேரங்கள் என்ன ஆகும், ஆணிடத்துல ஏதாவது ஒரு ஒரு கோளாறு அல்லது பெண்ணிடத்துல ஏதாவது ஒரு கோளாறு, ஏதோ ஒரு கோளாறு இருந்தால் சில காரணங்களினால் சில கோளாறுகளினால் ஆணும் ஆண் இனமும் பெண் இனமும் இணைந்தால் கூட வாரிசு உருவாகாமல் கருத்தரிக்காமல் இனப்பெருக்கம் ஏற்படாமல் தடைபட்டு போகிறது. கடந்த காலத்துல இருந்திருக்குது. ஆனா அவங்களுக்கு வந்து அதுக்கு சொல்யூஷன் பண்ண தெரியும், அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க தெரியல. கடந்த கால மனிதர்களை பொறுத்த வரைக்கும் புள்ள பிறக்கலப்பா என்ன பண்றது, அங்க கேட்போம் இங்க கேட்போம், தொழுவோம், துவா செய்வோம், இந்த மாதிரி கேட்டு பார்ப்போம், இல்லையா இல்லைன்னா இல்ல, அத்தோட முடிஞ்சு போச்சு. இப்படித்தான் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் உலகத்திலே ஓடி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய நவீன கால மனிதன் அந்த காரணங்களை கண்டுபிடித்து என்ன காரணத்திற்காக இவனுக்கு குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது, என்ன காரணத்திற்காக இந்த தம்பதியருக்கு குழந்தை பிறக்கவில்லை, ஆணை எடுத்து ஆய்வு செய்கிறார். ஆணுக்கு குழந்தை பிறப்பதற்கு என்னென்னலாம் இருக்கணும், அது எல்லாம் கரெக்டா இருக்குதா? ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு என்னவெல்லாம் இருக்கணும், எல்லாத்தையும் எடுத்து லிஸ்ட் போட்டு பாக்குறாங்க, எல்லாம் கரெக்டா இருக்குதா, அதுல ஏதாவது கோளாறு இருக்குதா, இருந்தா அந்த கோளாறு சரி செய்யறது எப்படி என்று அந்த ஆய்வுகளில் வளர்ந்து அது ரெண்டு பேரும் இயற்கையா சேராமலேயே இவரிடத்தில் ஆண்மை இருக்கிறது, இவரிடத்தில் நல்ல உயிரணுக்கள் இருக்கிறது, அந்த பெண்ணிடத்திலேயோ போதுமான அளவுக்கு உடல் திடகாத்திரம் இருக்கிறது, அவருக்கு அந்த குழந்தை பெறக்கூடிய அந்த சினை முட்டைகள் கருமுட்டைகள் இருக்கிறது. ஆனா வழியில போற இடத்துல தடை இருக்குது, ரெண்டு ஒன்னா சேர இடத்துல ஏதோ அடப்பு இருக்குது. பாக்குறாங்க, அந்த அடப்பு இருக்குதா, அப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அந்த அடப்பை வேற விதத்துல சரி பண்ணிக்கலாம். ஆணிடமிருந்து உயிரணுவை எடு, பெண்ணிடமிருந்து அந்த கரு சினை முட்டையை எடு, ரெண்டையும் எடுத்து வெளியில வச்சு ஒரு குழாயில போட்டு டெஸ்ட் டியூப் பேபிங்கிறாங்க, சோதனை குழாய் குழந்தை. வெளியில ஒரு கருப்பை மாதிரியான ஒரு இடத்துல வச்சு ரெண்டையும் சேர விட்டு கரு உருவானதுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கரு வள வளர்ச்சி அடைய செஞ்சு வளர்ந்ததுக்கு பிறகு தூக்கி உள்ளுக்குள்ள அந்த தாயினுடைய அந்த பெண்ணுடைய கருவறைக்குள்ளே வைத்து இனிமே நீ உள்ளுக்குள்ளே வளர்ந்துக்க.